வணக்கம். அமெரிக்காவில் ஒரு சிலையை பார்த்தவுடன் ஓடிச் சென்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் இணையத்தில் வைரலாகும். முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல். அப்படி யாருடைய சிலையை பார்த்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உற்சாகமடைந்தார் தெரியுமா? இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்நாடு உலகில் வேகமாக வளர்ந்து வரும் பொருளாதாரங்களில் ஒன்றாக விளங்கி வருகிறது. 39,000க்கும் மேலான தொழிற்சாலைகள், 2.6 மில்லியன் அளவிற்கு தொழிற்சாலைகளில் பணிபுரியும் பணியாளர்கள் என இந்திய அளவில் முதலிடம் வகிக்கும் மாநிலமாகவும் தமிழகம் உள்ளது. இந்த நிலையில் இளைஞர்களுக்கு அதிக எண்ணிக்கையிலான வேலைவாய்ப்புகளை உருவாக்கிடும் நோக்கத்துடன் மாநிலத்தில் தொழில் வளர்ச்சியை மேம்படுத்துவதற்காக தமிழக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தலைமையிலான அரசு பல்வேறு சிறப்பான முன்னெடுப்புகளை மேற்கொண்டு வருகிறது. அந்த வகையில் தற்போது தமிழ்நாட்டிற்கு தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக அமெரிக்காவிற்கு அரசு பயணம் மேற்கொண்டுள்ளார் முதலமைச்சர் ஸ்டாலின். இதில் சான் பிரான்சிஸ்கோவில் நடைபெற்ற முதலீட்டாளர்கள் மாநாட்டில் நோக்கியா உள்ளிட்ட பல்வேறு முன்னணி நிறுவனங்களுடன் சுமார் 900 கோடி ரூபாய் முதலீட்டில் சென்னை, கோவை மற்றும் மதுரையில் 4100 நபர்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்கும் வகையில் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஆப்பிள், கூகுள் மற்றும் மைக்ரோசாப்ட் நிறுவனங்களின் உயர் அலுவலர்களையும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சந்தித்து பேசினார். அப்போது தமிழ்நாட்டில் தொழில் முதலீடுகளை மேற்கொள்ள அழைப்பு விடுத்ததோடு கூகுள் நிறுவனத்துடன் தமிழ்நாட்டில் செயற்கை நுண்ணறிவு ஆய்வகங்களை அமைப்பதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தமும் மேற்கொள்ளப்பட்டது. இதற்கிடையே முதலமைச்சரின் இந்த அமெரிக்க பயணத்தின் போது ஓய்வு நேரத்தில் பல இடங்களை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சுற்றி பார்த்து வருகிறார். அந்த வகையில் தற்போது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அமெரிக்காவில் சென்ற ஒரு இடம் இணையத்தில் வைரலாக பரவி வருகிறது. அதாவது அமெரிக்காவில் ஓய்வு நேரத்தில் பல்வேறு இடங்களுக்கும் சென்று சுற்றி பார்த்து வரும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அமெரிக்காவில் உள்ள டானி பென்னட் அவர்கள் சிலையை பார்த்தவுடன் அதற்கு முன்பாக நின்று போஸ் கொடுத்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் புகைப்படம் எடுத்துக்கொண்டார். மேலும் டானி பென்னட் அவர்கள் சிலை எப்படி உள்ளதோ அதே போல் போஸ் கொடுத்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் புகைப்படம் எடுத்துக்கொண்டார். அந்த வகையில் டானி பென்னட் அவர்கள் சிலை முன்பு தனியாகவும் தனது மனைவி durka Stalin அவர்களோடு சேர்ந்தும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் புகைப்படம் எடுத்து மகிழ்ந்தார். இது சம்பந்தப்பட்ட புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் வெளியாகி இணையத்தில் தீயாக பரவி வருகிறது. இந்த நிலையில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இன்று அதிகாலை சான் பிரான்சிஸ்கோவிலிருந்து அமெரிக்காவின் சிகாகோ மாகாணம் சென்று சேர்ந்தார். அப்போது அவருக்கு விமான நிலையத்தில் மேலதளங்கள் முழங்க உற்சாகமான வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனையடுத்து இன்று சிகாகோவில் பல்வேறு தொழில் முதலீடுகளை சந்தித்து பேசியிருக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். மேலும் சிகாகோவில் வாழும் தமிழர்களையும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சந்திக்க உள்ளார். அமெரிக்காவில் ஓய்வில்லாமல் தொடர்ந்து பல்வேறு முதலீட்டாளர்களை சந்தித்து தமிழ்நாட்டிற்கு முதலீடுகளை ஈர்த்து வரும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அவ்வப்போது கிடைக்கும் சிறிய ஓய்வு நேரங்களில் அமெரிக்காவில் இது போன்ற இடங்களுக்கு தனது மனைவியுடன் சென்று சுற்றி பார்த்து வரும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இன்றைய தினம் டானி பென்னட் சிலை அவர்கள் முன்பு நின்று உற்சாகமாக போஸ்ட் கொடுத்த இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.